ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயங்கள்லையும் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்க, அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள். திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. அங்கே முன்னாடி சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு பின்னாடி வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குது. ஒருவேளை அந்த அரசு அதிகாரி அமைச்சர்கள் ஒரு பக்கம் இயல்பாகவே இந்த விஷயத்தை கொண்டு போகிறாங்க. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்துட்டு மின்சார பேருந்துகளில் கொள்முதல் பண்ணாங்க. 1250 பஸ்ஸுகள் என்னமோ கொள்முதல் பண்ணாங்க. ஆனால் அதற்குரிய எந்தவித அக்கறையும் இல்லாத அந்த 8 மணி நேரம் வேலை பார்த்தா மட்டும் போதுன்ற அந்த அரசு அதிகாரிகள் மனோபாவம் இருக்கு இல்லையா? தமிழ்நாடு போன்ற தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு விவசாயி எந்த அளவுக்கு பாடுபடுவாங்க? அதை நடைமுறைப்படுத்துவது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் IAS தானே, அவங்க கீழே இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் தானே. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த மெத்தன போக்கு மட்டும்தான் இது போன்ற சம்பந்தப்பட்ட தொகுதியோடைய மக்கள் பிரதிநிதியான என்கிட்ட நீங்கள் ஏன் தகவலே தரல அப்படின்னு கேட்கும்போது அந்த பொதுப்பணித்துறை அதிகாரி சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறார். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட சேர்த்து வீடியோக்களாக தொடர்ச்சியாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்று பார்க்க இருப்பது சமீப காலமாக திமுக ஆட்சியில் அரசு அதிகாரிகளுடைய அலட்சியம் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய வகை நெருக்கடி தான். 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஒரு மிக முக்கியமான ஒரு அரசு அதிகாரிகள்லாம் பல்வேறு துறைகளில் பொறுப்பேற்றாங்க. வே இறையன்பு தலைமை செயலாளராக வந்தார். சைலேந்திர பாபு காவல்துறையோட உயர் பொறுப்புக்கு வந்தார். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு மக்களிடம் பேர் வாங்கி அரசு அதிகாரிகள்லாம் வந்தாங்க. இதை பார்த்த உடனே பரவாயில்லையே, ஒரு வித்தியாசமான ஒரு அரசு அமைய போகுது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி பொதுமக்கள்கிட்ட நீடிச்சது. ஆனால் அது ரொம்ப காலமும் நீடிக்கலை. ஏன்னா ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயங்கள்லையும் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருக்க, அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரியாக போக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழலை பல்வேறு சம்பவங்களில் பார்த்தோம். அதில் ஒன்றிரண்டு நம்ம இப்போ சுட்டி காட்டினா மக்கள்கிட்ட எளிதாகவே விளங்கும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத வாக்கில் வந்துட்டு மதுரை அடுத்த திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. அங்கே முன்னாடி சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு பின்னாடி வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குது. ஆனால் அந்த தர்காவுக்குள்ளே வந்துட்டு ஆடு கோயிலில் பலியிட போனப்போ அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கிட்ட இஸ்லாமிய கூட்டமைப்பினர் வந்து ஒரு மனு கொடுக்கும்போது வருவாய் கோட்டாட்சியர் வந்து விசாரணை பண்ணுவாருன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வருவாய் கோட்டாட்சியர் என்ன பண்ணாருன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துல நிறைய 90% இந்துக்கள் இருக்கிறாங்க, அதனால் இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் வந்து ஆடு கோழிகளை பலியிடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சார். அங்கேருந்து தான் அந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்துட்டு சர்ச்சையாச்சு. பல்வேறு அரசியல் கட்சிகள் உள்ளே குதிச்சு பெரும் போராட்டம். அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக மதுரை மக்களுடைய அந்த மத நல்லிணக்க உணர்வு காரணமாக அந்த பிரச்சனை ஒரு பெரிய அசம்பாவிதமாக மாறாமல் அமைதிக்குள்ளாச்சு. ஒருவேளை அந்த அரசு அதிகாரி, அமைச்சர்கள் ஒரு பக்கம் இயல்பாகவே இந்த விஷயத்தை கொண்டு போகிறாங்க. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்துட்டு பல்வேறு கோயில் குடமுழுக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, திமுக அரசும் வந்துட்டு ஆன்மீக விவகாரத்தில் ஒரு நடுநிலையான போக்கை தான் கையாளுது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சரியாக கையாண்டிருக்கும் பட்சத்தில் இந்த சர்ச்சை ஏற்பட்டிருக்குது. அது பாரதிய ஜனதா கட்சி, அப்புறம் இந்து முன்னணி அமைப்பினர், பஜ்ரங் தள், VHP, இப்படி பல்வேறு அமைப்பினர் உள்ளே வந்துட்டு ஒரு அரசியல் மயமாக அதை மாற்றுறதுக்கு ஒரு காரணியாக அமைஞ்சிருச்சு. அந்த தன்னிச்சையான ஒரு போக்கு அல்லது அரசாங்கம் எந்த திசையில் பயணிக்கிறதுன்ற புரிதல் இல்லாத அதிகாரியுடைய அலட்சியம் காரணமாக தான் அந்த திருப்பரங்குன்ற விவகாரமே பெரிய அளவுக்கு ஏற்பட்டது. இன்னொன்று, இந்த ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் கருணாநிதியுடைய பிறந்தநாள் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1000க்கும் மேற்பட்ட மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தாங்க. அதுக்கான மின்சார பேருந்துகள்லாம் கொள்முதல் பண்ணாங்க. 1250 பஸ்ஸுகள் என்னமோ கொள்முதல் பண்ணாங்க. ஆனால் அதற்குரிய அந்த transform facility, battery charge பண்ணுறது, மின்சார வாகனம்னா பேட்டரி தானே, அந்த பேட்டரியில் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி வேணும்ல, அந்த விஷயங்களை அரசு அதிகாரிகள் அன்றைய தினம் அவங்க கையாளல. அதனால் அந்த பேருந்துகள் மட்டும் நிறுத்தப்பட்டது. அந்த பேருந்து இயக்கங்கள் வந்து சில மாதங்கள் கழித்து தான் மெல்ல மெல்ல நடைமுறைக்கு வந்தது. அதற்கு காரணம் அரசு அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவிக்குது, அப்போ அந்த திட்டம் குறிப்பிட்ட நாள்ல இருந்து, அறிவித்த நாள்லேருந்து நடைமுறைக்கு வரணுமா இல்லையா? ஆனால் அப்படி வராமல் போனதுக்கு காரணம் யார் டெண்டர் வாங்குறது, எந்த நிறுவனத்துக்கு டெண்டர் வாங்குறது, எதுக்குள்ளே முடிக்கிறது, அரசாங்கத்தோட பட்ஜெட் என்ன, இதை நம்ம எந்த அளவுக்கு துரிதமாக கவனிக்கணும், இப்படி எந்தவித அக்கறையும் இல்லாத அந்த 8 மணி நேரம் வேலையை பார்த்தா மட்டும் போதுன்ற அந்த அரசு அதிகாரிகள் மனோபாவம் இருக்கு இல்லையா, அதுதான் அரசாங்கம் அன்றைய தினம் வந்துட்டு ஒரு கையெறி நிலையில் நிற்க காரணமாக அமைஞ்சது. அடுத்தபடியாக இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. காவிரி டெல்டா பகுதியில் நெல் கொள்முதல் நிலையங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் முக்கியமான அந்த பல்வேறு பகுதியை சேர்ந்த விவசாயிகள் வந்துட்டு அந்த அறுவடை செய்த நெல்லை வந்து மூட்டைகளாக எடுத்துகிட்டு வந்து கொள்முதல் நிலையங்களில் ஒப்படைப்பாங்க. அதை வாங்கி எடை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதை உணவு பகிர்மான கழகம் மூலிமா மற்ற மாவட்டங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டியது தான் அந்த நிறுவனத்துடைய பணி. ஆனால் கொள்முதல் நிலையங்கள் என்ன நடக்குது? போதுமான இடம் இல்லை, தார்பாய் இல்லை, எங்களுக்கு ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்றது ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி அரசு அதிகாரிகள் வந்துட்டு கொள்முதல் செய்கிறத தாமதப்படுத்துகிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, கொள்முதல் நிலையங்களுடைய வாசல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலையின் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குன்றளவுக்கு மலை அளவுக்கு நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஒரு சில மூட்டைகளுக்கு தார்பாய் போடப்பட்டிருக்கும், பல மூட்டைகளுக்கு போடப்பட்டிருக்காது. இப்போ பருவமழை காரணமாக அது மழை பெஞ்சு அது மழையில் நனைஞ்சு பல்வேறு நெல் மூட்டைகளில் நெல் மணிகளே முளைவிட்ட ஒரு செய்திகளை நம்ம கண்ணால் பார்க்குறோம். அப்போது ஒரு நெல் மூட்டையை, ஒரு நெல் மணியை உற்பத்தி செய்வதற்கு தமிழ்நாடு போன்ற தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு விவசாயி எந்த அளவுக்கு பாடுபடுவாங்க?
ஒரு காலத்தில் 25 லட்சம் ஏக்கரில் நம்ம வந்து பாசனம் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி வெறும் 16 லட்சமாக சுருங்கியிருக்கு. இந்த 9 லட்சம் சுருங்கினதுக்கு காரணமே ஒன்று தண்ணீர் பற்றாக்குறை, இன்னொன்று விவசாயிகளுக்கு உற்பத்திக்கேற்ற விலை கிடைக்காதது, சந்தையில் இடைத்தரகர்களுடைய ஆதிக்கம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதில் அரசு அதிகாரிகளும் இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் ஒரு மெத்தன போக்கோட ஒரு அலட்சிய போக்கோட நடத்தினா அந்த விவசாயி மெல்ல மெல்ல அடுத்த தலைமுறையை நான் பட்ட கஷ்டம் நீ பட தேவையில்லைன்ட்டு தன்னுடைய பிள்ளைய வேறு துறைகளை நோக்கி நகர்த்தும் போது வேளாண்மை யார் தான் கவனிப்பா அப்படின்ற ஒரு கவலை ஏற்படுது இல்லையா? இதுக்கு பிரதான காரணமாக இப்போ இருக்கிறது இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் நடக்கக்கூடிய அந்த சிக்கல் தான். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட சமீபத்தில் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இதே நெல் கொள்முதல் நிலையங்களில் போய் பார்வையிடுறாரு. அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக வகுத்துட்டு வருது, ஒவ்வொரு துறை சார்ந்தும் வகுத்துட்டு வருது. அப்படி வேளாண்மை துறைக்கும் தனி பட்ஜெட் போட்டு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை கொடுத்துட்டு தான் வராங்க. ஆனாலும் அந்த நெல் மூட்டைகள்லேருந்து விளைந்த நெல்மணிகளை காட்டி அங்கே இருக்கிற விவசாயிகள் வந்துட்டு எதிர்கட்சி தலைவர்கிட்ட முறையீடு செய்கிறாங்க. அப்போ இந்த சூழலை உருவாக்குனது அரசியல்வாதிகளா? திமுகவினர் வந்துட்டு பரவாயில்ல நெல் மூட்டை நனைஞ்சா போதுன்ட்டு யாராச்சும் நினைப்பாங்களா? அதிமுகவினர் வந்துட்டு இது நெல் மூட்டை நனையிட்டோம் அதற்கு நம்ம காத்துட்டு இருப்போம் நினைப்பாங்களா? இரண்டு கட்சியிலுமே மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வராங்க. அதை நடைமுறைப்படுத்துவது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் IAS தானே, IAS அதிகாரிகள் தானே, அவங்க கீழே இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் தானே. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த மெத்தன போக்கு மட்டும்தான் இது போன்ற அரசியலுக்கு ஒரு எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஆகுது. இன்னொரு சம்பவத்தையும் சொல்லலாம். சமீபத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாசத்திரம் அடுத்த சிரேஷன் ஃபார்மசூட்டிகல்ஸ் அப்படின்ற ஒரு மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் கோல்ட்ரிஃப் அப்படின்ற ஒரு இருமல் மருந்து தயாரித்து பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதில் மத்திய பிரதேச மாநிலத்துக்குள்ள பயன்படுத்தப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட பேட்சில் இருக்கக்கூடிய கோல்ட்ரிஃப் இருமல் மாத்திரை குடித்து வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு ஒரு 25 குழந்தைகள் உயிரிழக்க நேரிவிட்டது. இதற்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சுகாதாரத்துறையை மத்திய பிரதேச அரசு குற்றஞ்சாட்டுது. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பல்வேறு விதமான செயல்பாடுகள் களத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அந்தந்த மாவட்டத்துக்குன்ட்டு மருந்து ஆய்வாளர்கள் இருப்பாங்க. களத்தில் போய் ஆய்வு பண்ண வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. உரிய காலத்தில் அந்த காஞ்சிபுரம் மாவட்ட அந்த மருந்து ஆய்வாளர்கள் அது போன்ற மருந்து நிறுவனங்களுக்கு போய் ஆய்வு பண்ணி இது சுகாதாரமற்ற முறையில் இருக்குது, தரமற்ற முறையில் இருக்குன்ட்டு அவங்க அப்போவே தடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்காது, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்காது. அந்த அரசு அதிகாரியுடைய மெத்தன போக்கு, இல்லாட்டி அந்த குறிப்பிட்ட மருந்து தயாரிப்பு நிறுவனத்திட்ட லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதை வந்துட்டு கடந்து போனது ஒரு சம்பவம், இதெல்லாம் சேர்த்து தான் ஒட்டுமொத்தமாக இந்த திமுக அரசுக்கும் அவப்பெயர், தமிழ்நாடு மாநிலத்துக்கு ஒரு அவப்பெயர். இதற்கு காரணம் இரண்டு குறிப்பிட்ட அதிகாரிகள் தான். அப்போ இந்த அதிகாரிகளுக்கு எங்கேருந்து அந்த துணிச்சல் வருது? இன்னொரு சம்பவத்தையும் நாம் சொல்லலாம். இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்காக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு போடுது. அதை செயல்படுத்த வேண்டியது மாநில அரசு ப்ளஸ் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஆனால் இங்கே விலங்கு ஆர்வலர்கள் ஒரு சிலர் ஏற்படுத்திய நெருக்கடியினால எப்பா நமக்கு எதுக்குப்பா வம்புன்ட்டு அவங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பையே தூக்கி கிடப்பில் போடக்கூடிய அளவுக்கு இருக்கவே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலையும் குறிப்பாக சென்னையிலையும் பல்வேறு தெருக்களில் திருநாய்கள் பல்கி பெருகி ஏராளமான பேரை கடித்து சமீபத்தில் ரேபிஸ் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க காரணமே இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்த முடியாமல் போனது தான். அது கட்டுப்படுத்த முடியாமல் போனது யார்? இங்கே இருக்கக்கூடிய நகராட்சி சேர்ந்த, ஊராட்சி சேர்ந்த, பேரூராட்சி சேர்ந்த அதிகாரிகள் தான். அவங்கள யார் இதை தடுத்தா? உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டாச்சு, மாநில அரசு உத்தரவு போட்டாச்சு. அப்போ அந்த உரிய காப்பகங்களில் அமைச்சு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணிகளை செய்ய வேண்டியது யார்? யார் அவங்கள தடுத்தது? அவருடைய மெத்தனப்புக்கு யார் நம்மளை கேள்வி கேட்க முடியும்? இந்த அரசாங்கம் இருந்தாலும் இதனுடைய அச்சாக இருக்கக்கூடியது அதிகாரிகள் நாம தான். நாம் என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற அந்த துணிச்சல் அவர்களுக்கு யார் கொடுத்தது? உச்சகட்டமாக நேற்று ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான செல்வ பெருந்தகை செம்பரம்பாக்கம் ஏரியை போய் பார்வையிட்டார். ஏன்னா வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. செம்பரம்பாக்கத்துடைய நீர்மட்டம் ஒட்டுமொத்தம் 22 அடி, அதை நோக்கி மெல்ல மெல்ல உயர்ந்து கொண்டே வருது. அது நீர் வரத்து அதிகமாக இருக்குது. அதே அளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு நீரும் திறந்து விடப்படுது. இதனால் அடையாறு ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கரையோர மக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்படுது. அவர் போய் பார்வையிடும்போது, ஏங்க சில வருஷமாக நான் தான் திறந்துட்டு இருந்தேன், போன வருஷமும் திறக்கும் போது என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, இந்த வருஷமும் நீங்கள் செம்பரம்பாக்கத்துலேருந்து நீரை திறந்து விட்றீங்க, சம்மந்தப்பட்ட தொகுதியோடைய மக்கள் பிரதிநிதியான என்கிட்ட நீங்கள் ஏன் தகவலே தரல அப்படின்னு கேட்கும்போது அந்த பொதுப்பணித்துறை அதிகாரி சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறார். உண்மையிலேயே மக்கள் அந்த தண்ணியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டால் அதிகாரிகள் யாரும் பதில் சொல்ல போகிறதில்ல. அங்கே போய் எம்எல்ஏக்களும் அமைச்சர்கள் தான் போய் நிற்க போகிறாங்க, அவங்க தான் பதில் சொல்ல போகிறாங்க, அவங்கள நோக்கி தான் மக்கள் கேள்வி எழுப்ப போகிறாங்க. அதை ஆட்சி மாற்றத்துக்கு கூட வித்துட நேரிடலாம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சம்மந்தப்பட்ட ஒரு தொகுதியுடைய அமைச்சர் எம்எல்ஏ கிட்ட சொல்கிறதுக்கு அதிகாரிகிட்ட பரவாயில்ல சொல்லனா கூட பரவாயில்ல அப்படின்ற அந்த அலட்சிய மனப்பான்மை எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தது? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 2-3 செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இதை தாண்டி தலைமை நிலை செயலாளர் ஆரம்பித்து மொத்த தமிழ்நாட்டில் ஒரு 80 டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதை தாண்டி மாவட்ட அளவில் நிர்வாகம் இருக்குது. பல லட்சக்கணக்கான ஊழியர்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அரசாங்க வேலை கிடைக்காதான்ற மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகள் எழுதுறாங்க. ஏராளமான ஆண்டுகளுக்கு முயற்சிக்கிறாங்க. அப்படி முயற்சித்து வந்துட்ட பிறகு அவங்க பொதுமக்கள் நடத்துகிற விதம் இருக்குல்ல, எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கு நீங்கள் போனாலும் சாதாரண பெயர் மாற்றம் ஆரம்பித்து, ரேஷன் கடையில் ஆரம்பித்து, ஆதார் கார்டில் ஆரம்பித்து, இப்படி ஒவ்வொரு துறையை சார்ந்தும் எந்த ஒரு பிடிஓ ஆஃபீஸ்க்கு நீங்கள் போங்க, அந்த இடத்துல நீங்கள் ஒரு சாதாரண கையெழுத்துக்கு பல நாட்கள் பல வாரங்கள் நீங்கள் அலைக்கழிக்கப்படுவதை நிதர்சனமாக நாம் இன்றளவும் பார்க்கலாம். இதற்கு முடிவு கட்ட விதமாக தான் உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்தார். அதாவது பொதுமக்கள் இருக்கிற இடம் தேடியே அரசு துறை அலுவலகங்கள் வரும், அவங்களுடைய தேவைகளை அங்கேயே பூர்த்தி பண்ணிக்கலான்ட்டு. ஏன்னா இந்த 4.5 ஆண்டுகளில் பல்வேறு புகார்கள் மனுக்கள் வந்துட்டு எங்களுக்கு உரிய விஷயங்கள் நடக்கலைன்றதை எழுந்தது. அதை கவனித்ததில் கொண்டு தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு முகாமையே ஆரம்பித்து வச்சிருக்காரு முதலமைச்சர். அப்படி அவருடைய கவனத்துக்கு போயிட்டு ஒரு திட்டமாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அரசு அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்படும் போது அதை தட்டி கேட்க வேண்டிய, இல்லை அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டிய, இல்லை அவர்களை கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கொஞ்சம் ஒரு விதமான தாமரையில தண்ணீர் போல அவங்க பட்டும்படாமல் இருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வியும் வருது. நான் முதல்வன், புதுமை பெண், இப்படி பல திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு மாணவர்களுக்காக கொண்டு வராரு. வேளாண்மைக்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்படுது. ஒவ்வொரு துறையிலையும் இது போன்று நம்ம விரல் விட்டு பல்வேறு திட்டங்களை நம்ம குறிப்பிட முடியும். ஆனால் இந்த திட்டங்களை செயல்படுத்துவது அரசு அதிகாரிகள் தான். திட்டங்கள் நன்றாக இருந்தாலும் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கோ அலட்சிய போக்கோ இருந்ததுன்னா அது மக்கள்கிட்ட உரிய விதத்தில் போய் சேராது. கண்டிப்பாக அது மக்கள்கிட்ட இருந்து ஒரு அதிருப்தியை மட்டும்தான் சம்பாதிக்கும். அதிருப்தி அதிகாரிகளை எந்த விதத்திலும் பாதிக்காது. அவர்கள் நாளைக்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அவர்கள் அதே பொறுப்பில் இருப்பாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஆட்சியாளர்கள் கடுமையான உத்தரவுகள் மூலிமா அவங்களுக்கு வந்துட்டு தங்களுடைய பணியை சரிவர செய்வதற்கான விஷயங்களை முன்னெடுக்கணும். பொதுவாக எலெக்ஷன் வரக்கூடிய கடைசி 6 மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்துட்டு தேர்தல் ஆணையத்துடைய பார்வை பக்கம் திரும்பிடுவாங்க. தற்போது யார் ஆட்சியில் இருந்தாலும் அவருடைய பேச்சுக்களை ஒரு லெவலுக்கு மேலே அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்து இவர்களே வருவார்களா இன்னொருத்தர் வருவாங்களான்னு தெரியாது, எதுக்காக வம்பு அப்படின்ற மாதிரி அவங்க நியூட்ரலான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஆட்சி மாறுதுன்னு வச்சிங்களேன், முதல் ஆளாக இந்த அதிகாரிகள் தான் போயிட்டு பூங்கொத்து கொடுத்து புதிய ஆட்சியாளர்களை வர வைப்பாங்க. ஒருவேளை இருக்கின்ற ஆட்சியை ரீட்டைன் ஆயிடுச்சுன்னா இவர்களிடம் பூங்கொத்து கொடுத்து தங்களுடைய விசுவாசத்தை காட்ட முயற்சிப்பாங்க. இப்படி தான் அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் இருக்கே தவிர உண்மையிலேயே சேவை மனப்பான்மையோட அவங்க மக்களுக்காக தான், மக்கள் செலுத்தக்கூடிய வரிப்பணத்தை தான் தங்களுக்கு ஊதியம் கிடைக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க நடந்துக்கிற மாதிரியான சம்பவங்கள் பல ஆண்டுகளாக நம்ம பார்க்கறது இல்லை. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 40% அளவுக்கு ஊதியம் வந்து அரசு அலுவலர்களுக்கான சம்பளமாக தான் போகுது. அவ்வளோ நெருக்கடியில் தான் தமிழ்நாடு அரசு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பெருமளவு தொகையை சம்பளமாக பெறக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள் உண்மையிலேயே மக்கள் சேவைக்காக தங்களை அர்ப்பணிச்சுக்கிறாங்களா? அதை காட்டிலும் தாங்கள் பதில் சொல்ல வேண்டிய இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்காவது அவங்க வந்துட்டு சரியாக இருக்கிறாங்களா அப்படின்றத ஆளுகின்ற திமுக அரசும் எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரம் இது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.